ஓம் நம சிவாயா. ஓம் நற்பவி. ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி. குருவே சரணம். வாயிற்கதவு ரெண்டில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Sithan Vasal. Sithan Vasal என்றால் என்ன என்பதை அடியவனுக்கு குரு உணர்த்தியவைகள் என்ன என்பதை பின்வருமாறு நம்ம பார்க்கலாம். Sithan Vasal, சித்தன், சித் ப்ளஸ் தன், சித்தன். சித்துங்கிறது எதை குறிப்பிடுதுன்னா சீர்மிகு செயல்களை கொண்டுள்ள பரந்து விரிந்த இப்பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கும் ஆற்றல்களையும் சக்திகளையும் தியான நிலை மேம்பாட்டில் உயர்த்தி அழியா ஆற்றலுடன் விளங்கும் சித் என்கின்ற சிவம் தன்னகத்தே நிறைந்து தானே பிரபஞ்சம் என உருவாகி அள்ளி நிறைத்து வழங்கக்கூடிய ஆதியும் அந்தமும் இல்லாத கணக்கிடாத ஜோதிமயமாக உருவாகிய ரூபன் சித்தன். இத்தகைய சித்தன் இருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்கக்கூடிய அத்தகைய வாசலை Sithan Vasal அப்படின்னு குறிப்பிடுகின்றாங்க. சீர்மிகு செயல்களை கொண்டுள்ள பரந்து விரிந்த பிரபஞ்சத்தின்னா சீர்மிகு செயல்கள் செயல்கள் அப்படிங்கிறது என்னன்னா உயர்ந்த செயல்நிலை, உயர்நிலை ஆற்றலை வந்து குறிப்பிடுகிறது. அத்தகைய உயர்நிலை ஆற்றல்லாம் எங்கே நிறைந்திருக்குன்னா இத்தகைய பிரபஞ்சத்தில். பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த ஆற்றலை ஒரு மனிதன் எவ்வாறு உணர முடியும், பெற முடியும் அப்படின்னா நம்ம தியான நிலை மேம்பாட்டின் மூலமாக. ஏன் தியான நிலை மேம்பாட்டின் மூலமாக பெறணும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, தியானத்தின் போது தான் ஒரு மனிதன் தன்னுடைய எல்லா செயல்களையும் நம்மளுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து நம்மளோட ஆன்மாவோட நிலைப்பாட்டினை மேலே உயர்த்தி மனதை ஒருமுகப்படுத்தி அமைதி நிலையில் இருக்கும்போது தான் இப்பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆக முடியும். அத்தகைய பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும்போது தான் நம்மளுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அது உடனே கிடைக்குமானா கிடையாது. நம்ம அமைதியான ஒரு நிலையிலேருந்து நம்ம மனது பக்குவம் அடையணும், நம்மளை உடல் ரீதியாக நம்ம பக்குவம் அடையணும். இது எல்லாத்தையுமே வளர்த்து கொள்ள கொள்ள நம்மளுக்கு தேவையான அதிக ஆற்றல் கிடைக்கும். இத்தகைய பிரபஞ்சமே யாருன்னு சொல்கிறாங்கன்னா சித்து. சித்துங்கிறது யாரை குறிப்பிடுகிறாங்க? சிவபெருமானை குறிப்பிடுகின்றாங்க. அப்போது சிவபெருமான் தான் பிரபஞ்சம், பிரபஞ்சம்தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகின்றாங்க. அதனால தான் ஆதியும் அந்தமும் இல்லாத கண கணக்கிடாத ஜோதிமயமாக உருவாகிய சித்தன் அப்படின்னு குரு குறிப்பிடுறாங்க. அத்தகைய சித்தன் தான் சிவபெருமான். அத்தகைய சிவபெருமான் இருக்கக்கூடிய வாசல் தான் Sithan Vasal அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கணம் இத்தகைய சித்தனின் சீர்மிகு வாசல் என்பது முக்தி நிலைப்பாடே. சித்தன் வாசலுக்கு போகிறதுக்கான காரணம் என்ன?
முக்தி நிலைப்பாடு. முக்தி நிலைப்பாடுங்கிறது என்ன? முக்தி நிலைப்பாடுங்கிறது பிரவா நிலையை குறிப்பிடுகின்றது. பிரவா நிலைங்கிறது என்னன்னா, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் பற்றற்று இறைவன் மீது, அந்த அழியா புகழ் கொண்ட சிவன் மீது பற்று கொண்டு இருக்கிற அந்த நிலை தான் பற்றற்ற நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பற்றற்ற நிலையில் இருக்கும்போது பிரவாநிலை கிடைக்கும். பிரவாநிலை கிடைத்தாலே நம்மளுக்கு என்ன வாய்க்கும்? முக்தி நிலை வாய்க்கும். முக்தி நிலை வாய்த்தாலே நாம் திரும்ப திரும்ப பிறப்பெடுக்க மாட்டோம். அத்தகைய நிலையை நம்ம எய்வதற்கு செல்லக்கூடிய வாசல் தான் இத்தகைய சித்தன் வாசல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வினை பயன்களை அறுத்தெடுத்து தீர்த்து ஜோதியின் பாதம் சரண் கொள்வது சித்தன் வாசல் அப்படின்றாங்க. இத்தகைய ஜோதி ரூபமாகிய சிவத்திற்குள் அனைத்தும் அடக்கம். அத்தகைய சிவபெருமானே ஆதி சித்தன். அத்தகைய சிவபெருமானின் வாசலின் அடைவதே சித்தன் வாசல். இத்தகைய சிறப்பு மிக்க சித்தன் வாசல் என்றால் என்ன அப்படிங்கிறத குரு உணர்த்தியதை இன்னைக்கு நம்ம வந்து வாயிற்கதவு இரண்டில் பார்த்தோம். சித்தன் வாசல்ல உள்ளே வரும்போது என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து உணர்த்துறாங்க, உணர்த்துவாங்க அப்படிங்கிறத குரு உணர்த்தியதை அடுத்த வாயிற்கதவு மூன்றில் நாம் பார்ப்போம். சித்தன் வாசல் அக்கா அனைவரும் வருக. நன்றி. குருவே சரணம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.